Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் hair dye தாங்க. இதை வந்து நல்லா உங்கள் முடியில் தலையில் வேர்க்காடுகளை நான் டெய்லி வந்து நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா உங்கள் முடி வந்து வெள்ளை முடி கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் பிரச்சனை நிறையா பேர் கேட்குறது பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது. பொடுகு தொல்லை இருந்தாலே உங்களுக்கு முடி வந்து உதிர்வுகள் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் தான் எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு வெள்ளை முடி ஆகிறதுக்கும் காரணம். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு தான் செம்மையாக இன்றைக்கி ஒரு ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஒரு தக்காளியை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி கையிலேயே வந்து பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டிங்கன்னா அதோடய ஜூஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த ஜூஸை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு தக்காளி சின்னக்கு சின்னதாக வந்து போட்டோம். அந்த கொஞ்சம் கனிஞ்ச பழமாக எடுத்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா கையில் பிசைஞ்சு விட்டால் போதும். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் நம்மளுக்கு கிடச்சா ஓகே. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஒரு சொட்டு கூட சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் இதை போட்டுக்கலாம். ஏன்னா இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணினீங்க அப்படின்னா இந்த தக்காளியோட விதைகள் எல்லாமே வந்து நின்றுக்கும். நம்மளுக்கு அந்த சாறு மட்டும்தான், அந்த ஜூஸ் மட்டும்தான் தேவைப்படுது. இப்போ இதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஜூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாலும் ஓகே தான், எடுத்துக்கலாம். நான் வந்து கையிலேயே நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கொஞ்சம் கனிஞ்ச தக்காளியை எடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா அந்த ஜூஸ் ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஒரு சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி கையில் கூட ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த சக்கை நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். இப்போ விதைகள் எல்லாமே பாருங்கள் நல்லா அந்த வடிகட்டியிலே நின்றுச்சு. இப்போ ஓகே. இப்போ பாருங்கள், ஜூஸ் நல்லா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூனுக்கு அளவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜூஸ் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இடிகல் எடுத்துக்கோங்க. இடிகல்ல நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நல்லா துணி வச்சு ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து தொடச்சிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூளை சேர்த்துட்டு இந்த கல் வச்சு கொஞ்சம் அப்படியே வந்து பொடி மாதிரி கொஞ்சம் நுணுக்கி விட்டிங்க அப்படின்னா இதோட எசன்ஸ் எல்லாம் சூப்பராக நம்மளுக்கு அந்த ஆயில் கிடைக்கும். அதனால் நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிரும் இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்போ.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த தக்காளி ஜூஸை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம இதிலேயே பாருங்கள், இந்த மாதிரி பொடி ஆயிரும். நீங்கள் போட்டு அப்படியே லைட்டாக நுணுக்கி எடுத்திங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். இப்போ இதை இதில் கொட்டிக்கலாம். அடுத்ததாக காப்பி பவுடர். காப்பி பவுடர் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திங்கன்னா போதும். எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதையுமே நீங்கள் இந்த கல்லில் வச்சு டிக் பண்ணி போட்டாலும் நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிரும். டிக் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. இதை ரொம்ப என்னடா ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக கருப்பாகும். பொடுகு தொல்லை சுத்தமாக இருக்காது. முடி உதிர்வை கட்டுப்படுத்தி இந்த காஃபியும் டீ தூளும் அந்தளவுக்கு நமக்கு ரெடி பண்ணி கொடுக்கும். தக்காளி சொல்லவே தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதில் வந்து நம்ம நீங்கள் ஆல் ஆலிவ் ஆயில் இருந்துச்சுன்னா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தலைக்கு தேய்க்கிற எந்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த தேங்காய் வந்து இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாருங்கள், கறிவேப்பிலை எண்ணெய் வந்து நான் யூஸ் பண்ணுறதுனால இந்த கறிவேப்பிலை எண்ணெயை நான் இதில் வந்து சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. செக்கெண்ணெய், சுத்தமான இந்த செக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கக்கூடியது லெமன் ஜூஸு. இந்த மாதிரி ஒரு குட்டி லெமனில் ஒரு பாதி பழம் வந்து நான் ஜூஸாக எடுத்துக்கிறேங்க. நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் வரும் இந்த லெமன் ஜூஸு. ஆல்ரெடி நீங்கள் லெமன் ஜூஸை வெறும் தேங்காய் எண்ணெயில் கலந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தாலே ஒரு வாரத்தில் ரெகுலராக நீங்கள் தேய்க்கிறப்போ உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போது இந்த லெமன் ஜூஸை சேர்த்து மொத்தமாக எல்லாத்தையும் கலந்து பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே வந்து மூடி வச்சிடணும். இப்போ கலந்து விட்டாச்சா, இதை அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு எடுத்து பார்த்துடலாம்.
நல்லா வந்து அந்த ஆயில், தேங்காய், தக்காளி, காப்பி பொடி எல்லாமே நல்லா வந்து கலந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே அப்ளை பண்ணாமல் இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து முகத்துக்கு மட்டும் இல்லைங்க, முடிக்குமே ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த லெமனையும் தக்காளியும் சேர்த்து பயன்படுத்துகிறப்போ நல்லா உங்களுக்கு வந்து அந்த க வெள்ளை முடியெல்லாம் வந்து நல்லா கருப்பாக மாறும். பாருங்கள், நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க ஆயிலில். ஊறினதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டெல்லாம் நமக்கு தனியாக கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி வெ இதை வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம வந்து வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஹீட் பண்ணி கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. ரொம்பலாம் வைக்க வேண்டாம். ஒரு மூணு வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக அங்கே பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது. நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம லெமனும் தக்காளி எல்லாம் கலந்ததோட மற்றது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த டீத்தூளையும் காஃபி பவுடரையும் கலக்கிறதுனால நல்லா ஒரு செம்மையான ரிசல்ட்டு கிடைக்கும். இதை நல்லா வந்து முடியில் ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக வச்சு தேய்ச்சி நல்லா மசாஜ் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நார்மலான சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுட்டு வாங்க. சூப்பராக வந்து இந்த இளநரையெல்லாம் டோட்டலாக மாறும். முதுநரையெல்லாம் வந்து மாறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து அது மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இனிமேல் இருக்கிற முடியெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நரைக்காமல், அதுக்கப்புறம் இந்த பொடுகு தொல்லை, முடி உதிர்வு தொல்லையெல்லாம் கட்டுப்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா எல்லா ஆயிலும் அப்ளை பண்ணுற மாதிரி தான். நீங்கள் அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பின் பண்ணுறேன். பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய். எப்போவுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. முடி வந்து நீங்கள் இந்த ஆயிலெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப முடி வந்து பாருங்கள் அழுக்கு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா புசு புசு நல்லா சைனிங்காக இருக்கணும். அப்போ தான் இந்த ஆயில் வந்து நீங்கள் போடுறப்ப நல்ல ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஆயிலை வந்து நீங்கள் கையில் தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம மசாஜ் கொடுக்க முடியும். சிக்கு இல்லாமல் தலையை எடுத்துகிட்டு நல்லா ஒரு மூணு விரலில் இந்த மாதிரி வந்து பாருங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த லெமனோட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி மசாஜ் கொடுக்குறப்ப நரை முடி வந்து டோட்டலாக மாறுங்க. இது நீங்கள் நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கும். இந்த எண்டிலிருந்து பாருங்கள் இந்த மாதிரி ஸ்கால்ஃபில் படுற மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை கொடுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மூணு மூணு விரல் எடுத்து பாருங்கள் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த முடியோட இந்த வேர்க்கால்கள் இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து படுற மாதிரி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், லைட்டாக வச்சுருங்க. எண்ணெயை வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நுனி முடியெல்லாம் வந்து நீங்கள் போடணும். செம்பட்டையாக இருக்குது, இல்லை வெள்ளை முடியாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. அதே மாதிரி இந்த சைடும் எல்லா பக்கமும் உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பக்கம் இப்போ அப்ளை பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் ரெண்டு கையிலையும் வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப புழிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஆயிலோட கலந்தெல்லாம் வைக்க வேண்டாம். ஆயிலை மட்டும் நீங்கள் தேவையான அளவு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்குறப்போ உங்கள் முடி வந்து டோட்டலாக கருமையாக மாறுங்க. நல்ல முடியும் வளரும். பொடுகு தொல்லை சுத்தமாக இருக்காது. முடி வளர்ச்சியை நல்லா தூண்டுதல் பண்ணி சூப்பராக ரத்த ஓட்டத்தை ப்ரெஸ் பண்ணி செம்மையாக நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் முடிக்கு தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு கொண்டை போட்டுருங்க. நல்லா அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதிரி முடி வந்து ரொம்ப சூப்பராக செம்மையாக வந்து வளரும். க நரை முடியும் வந்து வராது. hair dye வந்து விருப்பம் இல்லை, காப்பி பவுட்ரு டீ தூள் போட்டு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா காப்பி பவுடரையும் டீ தூளையும் நீங்கள் இந்த மாதிரி வந்து மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி போடுறப்போ கையில் வந்து பிசு பிசுப்பு இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. இதை நீங்கள் நைட்டு முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஊற வச்சு காலையில் குளிச்சிங்க அப்படின்னா சூப்பரான ஒரே வாரத்தில் ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ வயதினர் கூட இதை ட்ரை பண்ணலாம். நல்லா முடிக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ஒரு ஹேர் ஆயில் தான், ஆனால் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு செம்ம எஃப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ரெடி பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.